Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மருத்துவர் காந்தராஜ் அவர்கள். வணக்கம் சார். நாடாளுமன்றத்தில் ராகுல் காந்தி அவர்கள் வந்து நேற்று பேசியிருந்தார். அதுக்கு பதில் பேசிய விதமாக வந்து மோடி அவர்கள் பேசும்பொழுது ராகுல் காந்தி வந்து ஒரு குழந்தை, இன்னைக்கு இந்த குழந்தை வந்து கண்ணடிக்கும் எல்லாம் பண்ணுன்னு சொல்லிட்டு இப்போ குழந்தையாவே ஆக்கியிருக்கிறாரு ராகுல் காந்தி அவர்களை. எப்படி பார்க்குறீங்க?
இந்த குழந்தை ஏதோ கேட்டுச்சு, இந்த கிழட்டுக்கு பதிலே சொல்ல தெரியல, அதுதான் கஷ்டம். பப்பு பப்புன்னு பேசி கிண்டல் பண்ணுறதா நினச்சிக்கிட்டு இவர் பப்புன்னாரு, அவர் வச்சார் ஆப்பு. என்ன பண்ணுறது, பேச முடியல. கேள்வி கேட்டு உக்காந்துட்டார் ராகுல் காந்தி. எந்திரிச்சு நின்று பே பே பேங்கிறாரு. என்ன பேசுனாருங்கிறது நல்ல காலம். ராகுல் காந்தி ஒரு புத்தால்தனமாக ஒரு வேலை பண்ணார். இங்கிலீஷில் பேசினா அவருக்கு புரியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஹிந்தியில் சொன்னார். அதுலேயும் அவருக்கு புரியல. நீ இந்து மக்களை எல்லாம் கேவலப்படுத்துகிறேன்னாரு. என்ன பேசுனேன்னு புரியல அவருக்கு. ஒரு பிரைம் மினிஸ்டர், நீங்கள் பேசலாம், நான் பேசலாம், பேச்சை திரித்து பேசலாம், நீங்கள் பேசுனது இப்படி தான் பேசுனேன்னு விதண்டாவாதம் பண்ணலாம். பிரைம் மினிஸ்டர் அப்படி பேசக்கூடாது, பொறுப்புள்ள பதவியில் இருக்கிறவர். அதுவே அவருக்கு தெரியல. நான் ஒரு பிரைம் மினிஸ்டருங்கிறதே அவருக்கு தெரியல. யாரோ எழுதி கொடுத்தது படித்து படித்து அதை டிவியில் வந்தால் கூட படிக்கிறது தெரிஞ்சு போயிடுங்கிறதுக்காக அவர் ரேடியோவில் போகிற ஆள். அவர் பத்திரிக்கையாளர்கள் போயிட்டு எடுத்தாங்கன்னா, கேள்வி கேட்டாங்கன்னா, ஏடா கூடமாக கேட்டாங்கன்னா பதில் சொல்ல தெரியாதுங்கிறதுனால பத்திரிக்கையாளர்களே பார்க்காத உலகத்திலேயே ஒரே பிரதம மந்திரி அவர். அவன் பொதுமக்களையே சந்திக்காமல் ஜாக்கிரதையாக சுற்றிக்கிட்டு இருந்த ஆசாமி நேற்று பாவம் காட் ரெட் ஹேண்டட் அப்படிம்பான அது மாதிரி மாட்டிக்கிட்டு முழிச்ச மொழி, அதை நினைக்கும் போது வருத்தமாக இருக்கும்.
இப்போ ராகுல் காந்தி அவர்கள் ஃபர்ஸ்ட் பால்லே 6 அடிச்சிட்டாரு, பாஜகவே அலற விட்டாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு வந்து இருக்கு. இது வரைக்கும் பேசாத மோடி அமித்ஷாலாம் குறுக்கிட்டு பேசுறாங்க அப்படின்னு எல்லாம் ஒரு விஷயம்.
எந்திரிச்சு பேச வச்சுவிட்டாரு. உலக அதிசயம் இல்லை. மோடி நாடாளுமன்றத்தில் பேசுகிறாருங்கிறது உலக அதிசயம் இல்லை. பேச வச்சுவிட்டாரு அந்த பச்சை பச்சை குழந்தை. என்ன பண்ணுறது? இப்போ ஆசை தீர பேசிக்கிற பச்சை குழந்தை பச்சை குழந்தைங்கிற முன்னால் பதில் சொல்ல முடியலையே. அந்த பச்சை குழந்தை மூஞ்சில் வந்து சிறுநீர் கடிச்சிருச்சே, அவ்வளோதான் நான் இருக்குது.
இப்போ இந்துக்களை வந்து இழிவுபடுத்தி பேசிட்டார் ராகுல் காந்தி அவர்கள் அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்கிறாரு. நீங்க வந்து இந்துக்கள் நடுவில் வந்து மதவாதம் பண்றீங்க இந்துவை வச்சு அப்படின்லாம் ஒரு விஷயம்லாம் போயிட்டு இருக்குல்ல.
பரமசிவம் படத்தை காட்டுறாருங்க, அந்த கேமராமேன் அப்படியே ஓம் பிர்லாவுக்கு திருப்புறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்து யார் கேவலப்படுத்தினா? ஓம் பிர்லாவா ராகுல் காந்தியா? உங்கள் கடவுள். ஆனால் ஒரு வகையில் பார்த்தாக்கா பரமசிவம் வந்து இந்துத்துவால் சொல்லப்படாத கடவுள், அது ஒரு ஒன்று இருக்குது. ஏன்னா வேதங்களில் சொல்லப்படாத கடவுள், அதனால் ஒருவேளை திருப்பினாரோ என்னமோ. பரமசிவனை காட்டின போது நீ வந்து கேமராவை திருப்பிட்டார். இப்போ மோடியினுடைய புது கோஷம் வந்து ஜெய் ஜெகநாத், ஜெய் ஜெகநாத். இந்த மாதிரி இதெல்லாம் இந்த எல்லாம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா சைவ சமயத்து பக்கம் வர்ற மாதிரி தான் அவர் இது பண்ணுறாரு. அப்படி இருக்கும்போது சிவனுடைய படத்தை காட்டும்போது இந்து மத கடவுள் தான் அவர். அவருடைய படத்தை காட்டும்போது அந்த கேமராமேன் திருப்பி ஓம் பிர்லாவை காட்டாங்க, என்ன அர்த்தம்? யார் இந்து கடவுளை கேவலப்படுத்துனது? மோடியா ராகுலா?
இல்லை, இந்து கடவுள் அவர் இந்துக்களையே இந்துக்கள் வந்து தீவிரவாதிகள்ங்கிற அளவுக்கு பேசுறாரு.
இந்து கடவுளுடைய படத்தை கேவலப்படுத்துறாங்க. அந்த கேமராமேன் ஒரு ஆஃப்டர் ஆல் ஒரு கேமராமேன் கேவலப்படுத்திட்டாங்க, ஒரு எடிட்டர் கேவலப்படுத்திட்டாங்க.
இல்லை, அது பேசும்போதே சொல்றாரு, ஒரு படம் எடுத்தா பாருங்க அடுத்து மாறிடும், என்ன காமிக்க மாட்டாங்க அப்படின்லாம் வந்து சொல்லி சொல்லி
அது சொல்லி இது பண்றாரு, காட்டவே இல்லையே. அப்புறம் தான் அடுத்து அப்படி எதிர்பாராத நேரத்தில் காட்டிவிட்டாரு, ஒன்றும் பண்ண முடியல.
இப்போ நேற்று அவர் காட்டும்போது சிவன் மட்டும் காமிக்கல, இன்னும் கூட வந்து இயேசுவை காட்டுறாரு.
கூட இயேசுவை காட்டினாரு, இயேசுவை காட்டும்போது காட்டாமல் விட்டாங்க, குருநானக்கை காட்டும்போது காட்டிட்டாங்க. ஆக அவருக்கு அழகாக சொன்னார், உங்களுடைய கொடுமைகளையெல்லாம் நான் அனுபவிச்சவன்னார். 60 வழக்குகள், 2 வருஷம் சிறை தண்டனை, என் வீடு பறிக்கப்பட்டது, இவ்வளவு நானே அனுபவித்தேன் அப்படின்னாரு. மக்களுக்காக நீங்கள் என்ன எதையுமே செய்யலை. எதிர்கட்சி கட்சிக்காரன் ஒருத்தனை போட்டு இந்த பாடுபடுத்துறீங்க, அதெல்லாம் ஜனநாயகம். அதை இதையெல்லாம் ஆனால் ஜனநாயகத்தின் ஒரு அங்கமாக தான் பார்க்குறேன். நீங்கள் வந்து பல சமயங்களில் எங்களை பேச விடாமல் தடுத்துருக்கீங்க, அவங்கள மாத்திரம் பேச விட்ருக்கீங்க. அது ஜனநாயகத்தினுடைய ஒரு அங்கமாக நாங்கள் எடுத்துக்கிட்டோன்னார். இதை விட வந்து ஒரு சபாநாயகரை கேவலப்படுத்தி யாரும் பேச முடியாது. அவர் வரும்போது குனீர் ஐயா வெக்கமாக இல்லைன்னார். அதுக்கு அப்போவே ஓம் பிர்லா கொஞ்சம் மானஸ்தனாக இருந்தாக்கா பதவி விலகிட்டு நான் போகிறேங்கன்னு போயிட்டு.
இல்லை, அதுக்கு ஒரு பதில் சொல்லியிருக்கிறாரு. தலை வணங்குறதுங்கிறது வந்து என்னோட பண்பு, அது நான் எந்த பெரியவங்களை பார்த்தாலும் நான் வந்து ஒரு தலை வணங்குவேன் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு.
யாரை பார்த்தாலும் தலை வணங்குறது நாங்கள் நம்ம தப்புன்னு சொல்லலை. மோடி எப்போ இவரோட பெரியவர்னு சொல்கிறாரா? மோடியை கேவலப்படுத்துகிறேன், நீ என்னோட கிழவன்னு சொல்லிட்டாரா? ராகுல் காந்தி என்ன சொன்னார்? அது ரைட்டுங்க, இந்த அவையினுடைய leader, you are the leader of this house. When you enter inside this house, everybody should stand and give respect to you. அந்த போஸ்ட்டை நீ மதிக்கணும். பெரியவர்களுக்கு வணக்கம் சொல்கிறது யாரும் இங்கே கேள்வி கேட்காதுன்னு வெளியே வச்சுக்கோ, உள்ளாது இல்லை.
அதான் இந்த சபையில நீ தான் பெரியவர் அப்படிங்கிற மாதிரி ஒரு
நீ தான் பெரியவர், உன்னைத்தான் எல்லாரும் வணங்கணும். நீ வணங்குற பதவியை கேவலப்படுத்திட்ட, அந்த பதவிக்கு நீ லாயக்கில்லைன்னு ப்ரூவ் பண்ணிட்ட. வந்து மோடிக்கு அடிமைங்கிறத சொல்லிவிட்ட. மோடி பக்கத்தில் மோடி என்ன சொல்கிறாரோ அதை கேட்டு தான் அது மாதிரி தான் நான் நாடாளுமன்றத்தை நடத்துவேன், ஒரு தலை பட்சமாக தான் இருப்பேங்கிறதுக்கு நீ ப்ரூவ் பண்ணிட்ட. ஒரு பதில் ஒரே இதில் அடித்தார் 3 ஸ்ட்ரோக். அவருக்கு தலை வணங்கியதின் மூலமாக நீ ஒரு தலைபட்சமாக நடப்பவன், நீ மோடிக்கு அடிமை, அந்த சபாநாயகருடைய மாண்பை கெடுத்து விட்டாய். 3 பாயிண்ட் அந்த ஒரே இதில் வந்துருச்சு. இதை விட என்னங்க பேச முடியும்? பப்பு குழந்தை குழந்தை தான் பேசிச்சு, பதில் சொல்ல தெரியலையே, வக்கில்லையே.
இப்போ நேற்று ராகுல் காந்தி அவர்கள் பேசும்பொழுது வந்து இது வரைக்கும் பேசலை, இல்லை குறுக்கிட்டதே கிடையாது அப்படின்னும் பொழுது இப்போ 4 பேர் இதில் வந்து அவர் பேசும்போது குறுக்கிடுறாங்க, துறை வாரியாக வந்து பேசுறாரு. ஆனால் இந்துக்கள் பற்றி பேசும்பொழுது மட்டும் மோடி அவர்கள் வந்து நீங்கள் எப்படி எப்படி சொல்லலாம்,
ஏன்னா அவருக்கு தெரிஞ்ச ஒரே டாபிக் அதுதான், வேற என்ன தெரியுது? அதையும் அவருக்கு தெரியல. சிவபெருமான் கையில் இருக்கிற திருசூலமும் அவர் கழுத்தில் இருக்கிற பாம்புமே அவருக்கு என்னன்னு தெரியல. அதை பேசும்போது முழிக்கிறார், ஓ சிவபெருமான்ல இவ்வளோ விஷயம் இருக்குதான்.
விளக்கம் வேற கொடுக்குறாரு கையை வச்சு.
அதுக்கு அதை எப்போ அவர் ஆடி போயிட்டாருன்னா, சிவபெருமான் கையில் அபயஹஸ்தம், ஜீசஸ் கையில் அபயாஸ்தம், குருநானக் கையில் அபயாஸ்தம், கௌதம புத்தருடைய கையில் அபயாஸ்தம், எங்கள் கட்சியின் சின்னம் அபயாஸ்தம்னார். நாங்களாடா இந்துக்களுக்கு விரோதி? முடிஞ்சு போச்சு இல்லை, முடிஞ்சு போச்சு இல்லை. 5 வருஷத்தில் வாங்க வேண்டிய அடி உதை அத்தனையும் நேற்று ஒரே மீட்டிங்கில் ராகுல் காந்தி கொடுத்துட்டார். நான் 5 வருஷத்துக்கு இது தாங்க மோடி ஆட்சி இருந்ததுன்னா.
இப்போ அக்னி வீரர்கள் திட்டம் அது குறித்து கூட பேசினார். நீங்கள் வந்து ஒரு யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி பயன்படுத்துறீங்க அக்னிவீர் அப்படிங்கிறதுல அப்படின்னு ஒரு விஷயம்.
அவங்க தேவைப்பட்டால் பயன்படுத்திக்குவாங்களா? இல்லாட்டி அவங்க கதி என்ன வருது? அவங்களுக்கு என்ன ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்கு? அதுக்கு என்ன பதில்? அக்னி வீரர்னு 6 மாதம் ட்ரைனிங் கொடுத்துட்டு ஒரு இராணுவத்தில் வந்து ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பில் இதுக்கு வந்து 6 மாதம் ட்ரைனிங் கொடுத்தாக்க அவங்க எந்த அளவில் அவங்க வந்து அதை தான் கேட்டார். அவங்க எதிர்த்து சைனாவை போரிடுவாங்களான்னு கேட்டார். அவங்கள எதிர்த்து பாகிஸ்தானை போரிட வைக்க போறியான்னு கேட்டார். 6 மாதத்தில் ஒருத்தனை ட்ரைனிங் கொடுக்க முடியும்னா புரியலையே, அப்படி என்ன ஸ்கீமுன்னு புரியல. அதில் அவர் சொன்னதில் எதை பிடிச்சிட்டாருன்னா, அக்னிவீர் திட்டம் வந்து அது முழுக்க முழுக்க மோடியினுடைய மனசில் உதித்தது. அவர் ஒரே நாள் வந்து சொன்னார், நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். அதான் கேட்டார். எல்லாரும் ஒரு கமிட்டியில் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் ஒரு திட்டத்தை கொண்டு வருவாங்க. ஆக இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, மோடி மனசில் என்ன நினைக்கிறோ அதையெல்லாம் நிறைவேற்றுற வேலை தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. அதிலிருந்து என்ன தெரியும், ஒரு மோடி ஒரு சர்வாதிகாரி குழு நாடாளுமன்ற கூட்டத்தையும் அவரை குழுவையும் அவர் மதிக்கலை, அவர் நினைச்சதெல்லாம் செய்கிற வேலையை தான் நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கிறதுக்கு இது ஒரு ஆதாரம்னாரு. அதுலேயும் அவங்க மாட்டிக்கிட்டாங்க. நான் தான் சொல்கிறேனே, 5 வருஷம் இந்த ஆட்சி என்னென்ன உத வாங்கணுமோ அது அத்தனையும் நேற்று ஒரே நாளில் வாங்கிட்டாங்க பாஜக.
அதுக்கு பதிலாக அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் தான் அக்னி வீரர்கள் வந்து எல்லையிலையோ இல்லை போரின் பொழுதோ வந்து இறந்துட்டா 1 கோடி ரூபாய் தரோமே அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருந்தாங்க.
1 கோடி ரூபா கொடுத்துடலாங்க, அது அவன் குடும்பத்துக்கு போகும். நாடு போயிடுச்சுன்னா யார் கொடுப்பா? அக்னிவீரர்கிட்ட போய் அவன் போரிட்டு அந்த போரில் தோற்று போனால் அந்த நாட்டை திருப்பி வாங்குவியா? ஏற்கனவே போயிடுச்சுங்கிறது வேறு விஷயம். அங்கே அருணாச்சல பிரதேசம் எல்லாம் போயிடுச்சு. இப்போ அவங்க ரோடெல்லாம் கட்டி ஊர் பேரையை மாற்றி மேப்பையே வந்து சைனாவோட சேர்த்தியாச்சு, பேசாமல் தான் இருக்கிறோம். என்ன பண்ண முடிஞ்சுது? ஸோ அதனால் போரில் செத்து போன வீரனுக்கு நீங்கள் காசு கொடுக்குறதுல அவன் அந்த குடும்பம் தப்பிக்கும். நாடு போயிடுச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன்? அதுக்காக போர் வீரர்களை தயார் பண்ணுறேன்.
3 முறை காங்கிரஸ் தோத்தும் வந்து அவங்களோட ஆணவம் வந்து குறையவில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு வேற சொல்லியிருக்கிறார்.
300 இடத்துல இருந்து 70 இடத்துல தோத்தும் கொழுப்பு அடங்கல இல்லை, அவ்வளோதான்.
காங்கிரஸ் வந்து 13 மாநிலங்கள்ல 0, ஆனால் பாரு இப்போ ஹீரோ மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு.
இவங்க எத்தனை மாநிலங்களில் ஜெயிச்சாங்க? எத்தனை மாநிலங்களில் ஜெயிச்சாங்க? ஒரு தேர்தல் ஆணையத்தை கையில் வச்சுக்கிட்டு கூட ஒன்று நீயே தோற்று போனதாக தகவல் இருக்கும்.
வாரணாசியில் ஒரு 2 மணி நேரம் தேர்தல் முடிவுகள் சொல்லவே இல்லை. அந்த நேரத்தில் தான் எல்லா தில்லுமுல்லும் நடந்ததுங்கிறாங்க. வரிசையாக எண்ணிக்கிட்டு வர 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 முதல் 4 சுற்றுல மோடி பின்தங்கி இருக்கார், பலாயிரக்கணக்கான வாக்குகளில் பின்தங்கி நிற்கிறார். அதுக்கப்புறம் ஒரு 2 மணி நேரம் தேர்தல் முடிவுகள் வரல, அப்புறம் வெற்றிங்கிறாங்க. வானதி சீனிவாசன் இங்கே ஜெயிச்ச மாதிரி 3:45 மணி வரையிலும் கமலஹாசன் 10,000 வாக்குகள் முன்னணி, 4 மணிக்கு வானதி சீனிவாசன் 10,000 வாக்குகள் வெற்றி. அந்த மாதிரி அப்படி தான் ஜெயிச்ச நீ. உன்னுடைய வெற்றியை கேள்விக்குரியது, நீ அடுத்தவனை பேசுறது என்னது? 70 இடத்துல தோற்று இருக்கப்பா, 70 இடத்துல தோற்று இருக்கிற. அத்தானா சக அமலாக்கத்துறையை கையில் வச்சுக்கிட்டு மிரட்டி, தேர்தல் ஆணையத்தை கையில் வச்சு மிரட்டி, பல நீதிபதிகளை கையில் வச்சு மிரட்டி 70 இடத்துல தோற்றுருக்கேன்னா இதை விட அதெல்லாம் இல்லாமல் இருந்தால் உங்கள் கதி என்ன இருக்கும்? டெபாசிட் வாங்கியிருக்க மாட்டேன். தெற்கு பகுதியில் நீ இல்லையே, இந்திய மலைக்குள்ள நீ இல்லையே, காணாமல் தான் போயிட்ட. கிழக்கு பகுதியில் இல்லையே, அருணாச்சல் பிரதேசத்தில் எங்கேயோ ஜெயிச்சுட்டு உட்காந்துட்டு வேற எங்கே இருக்கிற நீ? பெங்கால் அந்த பக்கம்லாம் இல்லை. நிதிஷ்குமாரை வந்து கூட்டு சேர்த்துக்கிட்டு இருக்கிற, அவர் உனக்கு ஒரு இது கொடுத்துருக்காரு. இல்லாட்டி போனால் உனக்கு தெற்கு பகுதியில் என்ன இருக்குது உனக்கு? சந்திரபாபு நாயுடு என்னைக்கு நீ, அவங்க 2 பேரும் எப்போ ஏற்பட்ட ஆளுங்கிறது உனக்கு தெரியும். அவங்க 6 மாதம் கழிச்சு வேலையை காட்டிடுவாங்க. இப்போயே ஒரு வேலையை காட்டார் சந்திரபாபு நாயுடு, அது தெரியுமில்ல.
என்ன பண்ணாரு?
பவன் கல்யாண் வந்து அவரை வந்து எப்படி விலைக்கு வாங்கி அவரை வந்து பெரிய பதவியெல்லாம் கொடுக்குறேன்னு சொல்லி சந்திரபாபு நாயுடுனுடைய எம்எல்ஏக்களை வந்து கட்சி மாற வச்சு பவன் கல்யாண் சைடில் கொண்டு போய் சந்திரபாபு நாயுடு இறக்கி விடுறதுங்கிறது தான் மோடியோட திட்டம். அதை அவர் புரிஞ்சுக்கிட்டார். அவர் உள்ளே வரும்போதே வந்தார். உடனே பவன் கல்யாண் கூப்பிட்டு, உனக்கு என்ன சீஃப் மினிஸ்டர் பதவி தானே, டெப்டி சீஃப் மினிஸ்டர், அதோட விடலை, எனக்கு ஈக்குவலாக உனக்கு ஃபோட்டோவெல்லாம் போடும், உனக்கு சேரும் உனக்கு ஈக்குவலாக கொடுத்துட்டேன், இன்னுமே என்ன அதுக்கு மேலே மோடி கொடுத்துருவாரா? மோடியினுடைய மூவை தெரிஞ்சுக்கிட்டு இன்றைக்கே அவர் ஜாக்கிரதை ஆகிட்டார் பார்த்தீங்கல்ல. அதுவே மோடிக்கு பெரிய அடி, அதுவே மோடிக்கு பெரிய அடி. நிதிஷ்குமார் எப்போ என்ன பண்ணுவார்னு தெரியாது, அவர் சைலண்ட்டாக இருப்பார். அவர் பீகாரில் வந்து சீஃப் மினிஸ்டர்ன்ட்டாங்க, மற்ற எல்லா பெரிய போஸ்ட்டும் இவங்க எடுத்துக்கிட்டாங்க, பேசாமல் இருந்தார். ஒன்று என்னடா அது நிதிஷ்குமார் விட்டாருன்னு ஒரு வருஷம் கழித்து பார்த்தா பாஜக கட்சியே காணும்.
பாஜகவினராலவே வந்து நிதிஷ்குமாரையும் சந்திரபாபு நாயுடையும் சந்தர்ப்பவாதிகள்னு சொல்லியிருக்கிறாங்க.
பேர்பட்ட ஒரு ஆபத்து அவங்களுக்கு இருக்குதுங்க. எல்லா இடத்துலையும் என்ன பண்ணுறாங்க, மோடிங்கிற வந்து அப்படியே மொடமாக கிடக்கிறாரு, தலை பக்கம் வந்து நிதிஷ்குமார் தூக்கிக்கிட்டு இருக்கார், கால் பக்கம் வந்து சந்திரபாபு நாயுடு தூக்கிக்கிட்டு இருக்கார், தூக்கிட்டு போகிறாங்க, ஒரு டெட் பாடி பேர் தூக்கிட்டு போயிட்டு இருக்காரு. அதுதான் அவருடைய ஆட்சி இன்றைக்கி நடந்துகிட்டு இருக்காரு. இவ்வளோ அடி வாங்கிய பிறகு இவருக்கு ஆணவம் தீரலைங்கிறது தான் அவர் அதை வந்து இப்படி சொல்கிறாரு, ஏன் ஆணவம் தீரல, இவ்வளோ உத கொடுத்துருக்கீங்க, என்னுடைய ஆணவம் தீரல அப்படின்னு தான் அவர் பேசியிருக்காரு.
ஆனால் என்ன சொல்றாருன்னா, இப்போ இந்த அவர் பதவி இருக்கும் பொழுது இவங்க ரெண்டு பேரோட சப்போர்ட் இருந்துச்சு, அது ஒரு விஷயம் இருக்குது. இப்போ இன்னுமே மெஜாரிட்டி இல்லை அப்படிங்கிறது தான் விஷயம். இப்போ ஆனால் இவங்க ரெண்டு பேரும் சைலண்ட் ஆயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை இருக்குது. இப்போ மீண்டும் வந்து மோடி தான் முன்னிறுத்தப்படுறார் அப்படிங்கிற மாதிரியான விஷயம் தான் போகுது.
6 மாதம் அவங்க ஒன்றும் செய்ய மாட்டாங்க.
6 மாதம் எல்லாத்தையும் ஸ்டடி பண்ணுவாங்க. ஸ்டடி பண்ணிவிட்டு யாரை எந்த இடத்துல கவுத்தணுங்கிறதெல்லாம் பார்ப்பாங்க. அப்படி தான் நிதிஷ்குமார் ஒரு வருஷம் பேசாமல் இருந்தாருங்க. ஒரு வருஷம் கழித்து காட்டின காட்டு சாதாரண காட்டு இல்லையே. நிதிஷ்குமாரை விட்டு இப்போ நகர முடியாமல் போயிடுச்சு இல்லை. எவ்வளோ கேவலப்படுத்தினாங்க. 2வது இடத்துக்கு கூட வர விடாமல் அந்த தேர்தல் ஆணையம் தேர்தல் முடிவுகளை கொடுத்துச்சு. 3வது இடத்துக்கு கொண்டு போச்சு. காட்டினார் இல்லை. தேர்தல் ஆணையம் கையில் இருந்தால் கூட என்னால் உன்னை விரல விட்டு ஆட்ட முடியும்னு காட்டினார் இல்லை. என்னைக்கு வேணாலும் அவருக்கு விரல் இப்படி நீட்டி இருக்குது. மோடி கண்ணாடி கட்டினார்னா கண்ணு உள்ளே போயிடும், அவ்வளோதான். இன்றைக்கி உலகத்திலே ஒரு பரிதாபத்துக்குரிய சூழ்நிலையில் இருக்கிறது யாருன்னா மோடி, அமித்ஷா 2 பேர் தான் எனக்கு தெரிஞ்சு.
இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஜாக்கிரதையாக காய் நகர்த்தணும்.
ஒவ்வொரு நிமிஷமும் ராத்திரி அவரால் தூங்க முடியாதா? இத்தாலிக்கு போயிட்டு உடனே ஓடியாந்தார் பார்த்தீங்கல்ல. ஒரு நாளைக்கு மேலே இருந்தோம்னாக்கா நம்ம பதவி போனாலும் போய்டும், ஓடி அலறி பிடிச்சிட்டு வா அப்படி வர்ற ஆளாக அவரு. எங்கே போனாலும் ஆனந்தமாக சுற்றி போட்டு ஆனால் உல்லாச வாழ்க்கை வாழ்ந்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு வர்ற ஆள் ஒரு வெளிநாட்டுக்கு போயிட்டு அடுத்த ஃப்ளைட்டை பிடிச்சிட்டு வர்றாருன்னா நிலைமை இங்கே அஸ்திவாரம் பேஸ்மெண்ட்டு வீக்கு ஆடுது காடு.
அதான் நீங்கள் முன்னாடியே சொல்லும்போது கூட ராகுல் காந்தி இப்படிலாம் பேசினா அவர் இப்போதான் நாடாளுமன்றம் வந்திருக்கிறாரு, பேசலாம் வந்திருக்காரு, இப்படி கேள்வி கேட்டால் அவர் அடுத்து திரும்பி வெளிநாடு போயிடுவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு
அவ நேற்று ஒரு இது சேட்டலைட் டிவியில் தான் சொன்னேன் நான். இந்த ராகுல் காந்தி கொஞ்சம் கூட ஈவருக்கெல்லாம் பண்ணுறாரு. அவர் என்றைக்குமே நாடாளுமன்றத்துக்கு இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்டு அளவெடுப்பீங்கிறதுனால தான் அவர் வராமையே இருந்தார். ஏதோ ஒரு தைரியமாக அவர் வந்தாக்கா அவருக்கு ஒரு தைரியம் கொடுக்கறத விட்டுட்டு இப்படி போட்டு அவரை சின்ன பின்னப்படுத்தினா நாளை மணி அவர் பார்லிமெண்ட்டுக்கு வருவாரா? மறுபடியும் நாளைக்கே அவர் ஃபாரின் போயிட்டாருன்னா நம்ம ஆச்சரியப்பட முடியாது. இதனால தாங்க அவர் இப்போ நாடாளுமன்றம் வரமாட்டேங்கிறாரு. அவர் வந்தால் அவருக்கு ஒரு காஃபி கீஃபி கொடுத்து ஓரமாக உட்காருங்க, பெரியவர் பத்திரமா இருங்க அப்படின்னு சொல்லிட்டாக்கா அவர் சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருப்பார். அதை விட்டுட்டு அவர் போய் கண்ட கேள்வியெல்லாம் கேட்டு அவரே தன்னை அறியாமல் எந்திரிச்சு நிற்கிற அளவுக்கு அவரை வந்து போட்டு ஒரு வழி பண்ணி இனிமேல் அவர் எங்கேருந்து நாடாளுமன்றத்துக்கு வர்றது? அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. நேரத்தோட ஓவர், அவர் கதை ஓவர்.
ஆனால் அவர் பதிலாக என்ன சொல்லியிருக்கிறாரு, இவர் குழந்தை மாதிரி நேற்று அழுததை வந்து பார்க்க முடிஞ்சுது அப்படின்னு தான் சொல்லியிருந்தாரு.
அதாவது தான் அழுததை எல்லாம் பண்ண டிவி எடுத்து பாருங்களேன், பேயறைஞ்ச மாதிரி உட்காந்துருந்தார். அப்படியே ஓம் பிர்லா மூஞ்சல ஒருபடி வழக்கெண்ண வழி இது. இவர் பார்த்தாவே ஒரு பிரைம் மினிஸ்டர். இதுக்கு முன்னாடி அந்த போஸ்ட் எதில் பார்த்தேன்னா சவுத் ஆப்பிரிக்கா போன போது அவரை வரவேற்கிறதுக்கு ஒருத்தருமே வராமல் போயிட்டாங்க. அப்படியே நிற்கிறாரு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நம்ம நேரம் இப்படி கேவலப்படுத்திட்டாங்கன்னு. அந்த கேவலமான ஒரு சூழ்நிலையை நான் நேற்று வந்து நாடாளுமன்றத்தில் மோடி அனுபவிச்சதை பார்த்தேன். இதை என்ன பண்ணுறது? ராகுல் காந்தி அழுதாருன்னு சொல்லி தன்னுடைய ஆசையை தீர்த்துக்கிறாரு. தீர்த்துக்க அல்ப ஆசை, வேற என்ன இருக்கு?
முதல் முறை பேசும்போது அவருடைய மைக் வந்து ஆஃப் செய்யப்பட்டிருந்தது. அதை எப்படி யார் ஆஃப் பண்ணா அப்படின்னு சொல்லி அவர் ஒரு கேள்வி கேட்குறாரு. அதுக்கு வந்து சபாநாயகருமே வந்து ஒரு பதட்டம் அடைஞ்சு பதில் சொன்னதெல்லாம் பார்க்க முடியுது. யார்கிட்ட கண்ட்ரோல் இருக்கு அப்படின்னு.
என்கிட்ட கண்ட்ரோல் இல்லைன்ட்டாரு, ஓம் பிர்லா என்கிட்ட இல்லைன்ட்டார். அப்போ யாருக்கிட்ட இருக்குது? அப்போ உனக்கு மேலே ஒரு சபாநாயகர் இருக்காருன்னு அர்த்தம். அவன் அந்த ஆள் யார்? எப்படி மைக்கு நீ ஆஃப் பண்ணாமல் அந்த மைக்கு இதாகும்?
உங்கள்கிட்ட தானே இருக்கணும் கண்ட்ரோலு. ஆக நீ சபாநாயகர் வேலையை நீ சரியாக செய்யலை. போன தடவை ஒரு தைரியம் இதாக இருந்தாருங்க. அவர் ரெண்டே வார்த்தை தான் சொல்கிறார், how started கர் ஷ்ரூ ஹோகா கர் கதம் ஹோகா, இந்த ரெண்டு வார்த்தை சொல்லிவிட்டு house is adjourned till lunch அப்படின்னுவார். இந்த 3 வரிகளை சொல்லிவிட்டு 1 கோடி ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருந்தார். மெஜாரிட்டி இருந்தது, யாரையும் பேச விட மாட்டேன், byte byte byte, no no not allowed, அவ்வளோதான் அவர் மேட்ரு. இப்போ மாட்டிக்கிட்டார். எதிர்கட்சிகள் ஈக்குவலாக நின்றுக்கிட்டு இருக்குது. நேற்றே தெரிஞ்சு போச்சு இல்லை. 40 பேர் என்னையா பண்ணுவீங்கன்னு யாரோ ஒரு ஆள் இங்கே ஒரு ஆள் கேட்டுக்கிட்டு இருந்தார், பெரிய அறிவுலக மேதை. இந்த ஒரு ஆளுக்கு பதில் சொல்லுப்ப, மிச்சம் 39 பேருக்கு நீ என்னத்துக்கு பேசுகிற? 40 பேர் சேர்ந்தாங்கன்னா உங்கள் கதி என்ன ஆகும்? இந்த ஒரு ஆளுக்கு பதில் சொல்லாமல் வெளிப்பேத்திங்க, கண்ணெல்லாம் வெளியே வந்துருச்சு, உன் சட்டை பேண்டெல்லாம் கிழிஞ்சு தொங்குது. அடி வாங்கின அடி சாதாரண அடி இல்லை.
ஆனால் நாங்கள் 3 மடங்கு வந்து வளர்ந்துருக்கோம், 3 முறை வந்து மக்கள் எங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறார்.
மக்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறது படிப்படியாக குறைச்சிருக்காங்க. 70 இடத்துல தோத்துருக்குது, அதான் சொல்ல முடியல. மூணாவது முறை வந்திருக்கிற, என்ன வந்திருக்கிற, நொண்டியாக வந்திருக்க, மொடமாக வந்திருக்கிற. இதுக்கு முன்னாடி வந்தது நீ வந்து முழுக்க இதில் வந்த, மெஜாரிட்டியில் வந்த, இன்றைக்கி எப்படி வந்திருக்கிற? 2 பேரும் தூக்கிட்டு வந்து உட்கார வச்சுருக்காங்க. இது வெற்றின்னு சந்தோஷப்பட்டா வேண்டாங்களே, இந்த வெற்றியை தான் நாங்களும் விரும்புகிறோம். உன்னை குத்து உயிரும் கொலை உயிரமாக கொண்டு போட்டிருக்காங்க. உயிரோடு இருக்காங்கிறத தவிர வேறு என்ன இருக்குது இப்போ உனக்கு? முதல் மீட்டிங்லேயே அடிங்க, இன்னும் நீ என்ன பண்ண போகிற? ஆனால் இவர் இன்னும் 6 மாதத்துக்கு மேலே பதவியில் நீடிப்பாருங்கிறது எனக்கு சந்தேகம். மோடி இருக்க மாட்டார், வேறு யார் வந்தாலும். ஆனால் வேறு யார் வந்தாலும் இவரோட கொஞ்சம் பெட்டராக இருப்பாங்க.
இப்போ ராகுல் காந்தி அவர்கள் கேட்டிருக்கக்கூடிய கேள்விகள் எல்லாமே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு ஒரு விஷயம் வந்திருக்கு. இப்போ இதுக்கு மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து பாஜகவினர் வந்து சொல்கிறாங்க. நீங்கள் வந்து இந்துக்களை வந்து அசிங்கப்படுத்திட்டாங்க, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய சபையிலேருந்து இப்போ அவருடைய பேசக்கூடிய வார்த்தைகள்லாம் கூட நீக்கிறதெல்லாம் கூட பார்க்க முடியுது. RSS Hindu சம்மந்தப்பத்தி பேசுனது, பிரதமர் மோடியை பற்றி பேசுனது எல்லாமே அவை குறிப்பிலிருந்து நீக்கிட்டா போதுமா?
சீப்பை ஒழிச்சு வச்சுட்டா கல்யாணம் நின்று போயிடுங்கிற கதை தான், அவ்வளோதான். வேறு என்ன பண்ண முடியும்? உலகமே பார்த்துச்சுங்க, பார்க்காதவன் யார்? உலகமே பார்த்துச்சு. இதை அவை குறிப்பில் நீக்கிவிட்டாங்க, என்ன ஆகிட போகுது? பட்டாசுங்க ஆச்சுங்க தானே.
அது ராகுல் காந்தி அவர்களே சொல்றாரு, இப்போ நீங்கள் வந்து என்னதான் அவை குறிப்பிலிருந்து நான் பேசியதெல்லாமே நீங்கள் நீக்கினா கூட உண்மை வந்து மோடியோட உலகத்திலிருந்து வேணா அழிக்கப்படும், யதார்த்த உலகத்திலிருந்து எந்த ஒரு உண்மையும் அழிக்க முடியாது.
மக்கள் மத்தியில் நேற்று இதை பற்றி பேசாதவனே கிடையாதுங்க. உலகம் முழுவதும் பேசிட்டாங்க. அவை குறிப்பில் அந்த புக்கை யாருன்னு பார்க்க போகிற? அந்த அசம்பிளியில் இருக்கிற ஆளுங்க தான் பார்க்க போகிறாங்க. நீங்களும் நான் பார்க்க போகிறோமா? நமக்கு எல்லாத்துக்கும் எல்லா பத்திரிகையிலும் வந்துருச்சு, அச்சு ஊடகங்கள் அத்தனையிலையும் வந்துருச்சு, இப்போ இது டிஜிட்டல் மீடியாலையும் அத்தனையிலையும் வந்துருச்சு. அவை குறிப்புங்கிறது வந்து அது அசம்பிளி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கையில் வச்சுக்கிற புக்கு, அதில் இல்லைன்னா யாருக்கு என்ன வந்து, அதில் இல்லைன்னா என்ன ஆகிட போகுது? மக்கள் படிக்கிற புத்தகமாக அது?
இப்போ ராகுல் காந்தி அவர்கள் வந்து சும்மா படம் காமிச்சிட்டு போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு வருது.
ஆமாம், காட்டின படத்துக்கு தான் நீ இருந்திய, எப்படி பேதளிச்சு போய் நின்றுயா இருந்தீங்க? ஏன் அதுக்கு நடுங்குன? படம் காட்டிட்டு போனதுக்கு ஏன் நடுங்குன? அப்படி உன் மந்திரிக்கு அத்தனை பேர் எந்திரிச்சு நின்னானே, உதறி உதறி ஜன்னி கண்டலில் நின்றுக்கிட்டு இருந்தீங்க.
பார்ப்போம் சார். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.